வெள்ளிக்கிழமையில் தவிர்க்க வேண்டிய 7 தவறுகள். வணக்கம்! இன்று வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமி தேவியின் புனித நாளில் இந்த 7 தவறுகளை தவிர்த்தால் அவளது அருள் உங்களை விட்டு விலகாது! ஒன்றாவது, சண்டை, கோபம் இவை லட்சுமி தேவிக்கு விருப்பமல்ல! இரண்டாவது, வீடு அழுக்காக இருந்தால் செல்வம் விலகும்! மூன்றாவது, கிழிந்த அல்லது பழைய உடைகளை அணிவது மகாலட்சுமிக்கு மரியாதையில்லை! நான்காவது, பசுமாட்டை அவமதிக்கக் கூடாது. அவள் உருவமே பசுவாகும்! ஐந்தாவது, பூஜையில் நறுமண பூக்கள் இல்லாமல் வழிபடாதீர்கள்! ஆறாவது, தான தர்மங்களை தவிர்ப்பது தர்மத்திற்கே பாதிப்பு! ஏழாவது, சாயம் பூத்த பூக்கள், துவர்ப்பான வாசனைகள் கொண்ட பூக்களை பூஜைக்கு பயன்படுத்தாதீர்கள்! இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்கள், மகாலட்சுமியின் அருள் உங்கள் வீட்டு வாசலில் நிரந்தரமாக தங்கும்! இந்த செய்தியை நண்பர்களுக்கும் பகிருங்கள். செல்வம், சௌபாக்கியம் எல்லோரிடமும் பாயட்டும்!